வணக்கம் ஐயா.
உட்கார், ஓகே, கீழே, கீழே உட்கார்.
உள்ள போற அளவுக்கு யாரு பிள்ளை அது? யாரு பிள்ளை இது? யாரு பிள்ளை இது? யாரு பிள்ளை இது? எந்த ஊர் பிள்ளை இது?
Teacher, teacher.
டீச்சரா?
அவன் லவ் பண்ணானா, ஒரு நாய் லவ் பண்ணுச்சாம்.
அட சண்டாளா. டீச்சரை குத்திவிட்டான்பா. ஆ, டீச்சராப்பா.
டீச்சரா?
ஆ, ஒக்கால ஓலிமோ, ஆ? ஏங்க, டீச்சரா அது? டீச்சராங்க அது? டீச்சரா அது?
வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க, தயவுசெய்து வீடியோ எடுக்காதீங்க, போனை வைங்க.
ஏன் சார், ஏன் வீடியோ எடுக்கக்கூடாது? பப்ளிக் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. ஆமாங்க, ரொம்ப புரிஞ்சுங்க அது.
அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த படத்தில் பார்க்கக்கூடிய பெண்மணி யார் என்றால், இன்றைய தினம் கொடூரமான முறையில் கத்தியால் குத்தி கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்ட அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை. இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா மல்லிப்பட்டினங்கிற ஊரில் நடந்திருக்குங்க. சமீபத்தில் டாக்டர் அப்படி தான் கத்தியில் குத்துனாங்க. இப்போ ஆசிரியரை குத்துறாங்க. நாளைக்கு யாரை குத்த போகிறாங்கன்னு தெரியல. குறிப்பாக அரசியல்வாதியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த அரசியல்வாதி தான் இது போன்ற குற்றங்கள் செய்பவர்கள் சரியான தண்டனை கொடுக்காமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் கடுமையான குற்றங்களுக்கு கடுமையான சட்டம் கொண்டு வந்தால்தான் இது மாதிரி ஒரு அல்ப விஷயத்துக்கெல்லாம் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு போகாமல் தடுக்க முடியும். முக்கியமாக மது, கஞ்சா, போதைப் பொருட்கள் காரணமாக இருக்குது. அதை ஆதரிக்கும் கட்சியினரே நாட்டை ஆளக்கூடிய அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது. அரசு இது போன்ற குற்றங்கள் மீண்டும் மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தகுந்த தண்டனை அளிக்க வேண்டும். அப்போதுதான் நாமும் இறந்து விடுவோம், நமக்கும் அந்த தண்டனை கிடைக்கும் என்று கொஞ்சமாவது பயப்படுவார்கள். எண்ணற்ற இளைஞர்கள் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். அரசு உடனே கவனம் செலுத்தி நாட்டை பாதுகாக்குங்கள். மக்கள் தொகை குறையட்டும் என்று மமதையாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கும் ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று உங்களை எச்சரித்து, நாடு நலம் பெற வளம் பெற நல்லாட்சி செய்யுங்கள்.